Hey friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருவாய்த்துறை மற்றும் பதிவுத்துறை இணைந்து புதிய வசதி ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் பத்திரப்பதிவு பண்ண அதே நாளில் உங்களுடைய பட்டாவிலும் பெயர் மாற்றம் செய்ய புதிய வசதி வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. அது ஜூன் 15லேருந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ முதல்ல அந்த செய்தி வெளியீடை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ரெண்டாவதாக ஆன்லைன் மூலமாக நீங்கள் பட்டாவில் பெயர் மாற்றம் செய்த பிறகு அந்த பட்டாவை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதே மாதிரி பத்திரப்பதிவு முடிஞ்ச உடனே அந்த பத்திரப்பதிவுக்கான அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை எப்படி ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது, ஸோ இது போன்ற தகவல் எல்லாமே கடைசியாக பார்க்கலாம். முதலாவதாக இந்த தகவல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து தினமணி நியூஸ் பேப்பரில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தகவல். அதாவது பத்திரப்பதிவு செய்த உடனே பட்டாவில் பெயர் மாற்றம், இது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நடக்குது. ஸோ மேனுவலாக யாருமே போய் அவங்க உட்காந்து பண்ண மாட்டாங்க. ஒன்ஸ் பத்திரம் பதிவு பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக அதே நாளில் வந்து உங்களுக்கு பட்டாவிலும் பெயர் மாற்றம் செய்து தரப்படும். அந்த பட்டாவில் பெயர் மாற்றம் செஞ்ச பிறகு அதற்கான SMS பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை விற்றவர் மற்றும் வாங்குபவர் ரெண்டு பேருக்குமே அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இந்த ஆட்டோமேட்டிக்காகவே patta transfer ப்ரொசீஜர் இருக்கு பார்த்தீங்கன்னா, இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உட்பிரிவு செய்யும் தேவையில்லாத நிலக்கிரயங்கள்ல மட்டும்தான் இது நடக்கும். அதாவது உட்பிரிவுனா என்ன, சப்டிவிஷன். இப்போ நீங்கள் ஒரு சொத்து வாங்குறீங்க, அந்த சொத்துல நீங்கள் எதுவுமே சப்டிவிஷன் பண்ணாமல் அந்த எக்ஸிஸ்டிங் பழைய சர்வே நம்பர் என்னவோ அதே சர்வே நம்பர்ல தான் உங்களுடைய பெயர் ரெஜிஸ்டர் பண்ண போறாங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே patta transfer ஆயிரும். அந்த இடத்துல சப்டிவிஷன் எதுவுமே இல்லை. இதுவே இன்னொரு சொத்து இருக்குது, அந்த சொத்து ஒரு ஏக்கரா, அதில் நீங்கள் வந்து ஒரு அரை ஏக்கர் மட்டும் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு ஏக்கரை வந்து பிரிப்பாங்க, ரெண்டா பிரித்து அரை ஏக்கர் உங்களுக்கு கிரையம் பண்ணுவாங்க. அப்படி அரை ஏக்கர் கிரையம் பண்ணும்போது சப்டிவிஷன் போடுவாங்க, உட்பிரிவு வந்து பண்றாங்க அந்த சொத்தை. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ப்ராசஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் உங்களுக்கு பட்டாவில் பெயர் மாற்றம் செய்ய மாட்டாங்க. அதுக்கு வந்து 30 நாள் டைம் எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி இந்த தானியங்கி பட்டா மாற்றும் முறை, ஸோ இந்த ப்ராசஸ் வந்து எப்போ 100% சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே அந்த சொத்து வந்து ஒரு பேர்ல, ஒருத்தரோட பேர்ல இருக்கு, அதில் என்ன பரப்பளவு மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதே பரப்பளவு மாறாம நீங்க கிரையம் பண்ணும்போது மென்ஷன் பண்ணால் மட்டும்தான் இந்த ஆட்டோமேட்டிக் patta name transfer வந்து நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை பற்றி வந்து அந்த பத்திரப்பதிவுத்துறையில் இருக்கவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாருங்க. அதாவது ஒவ்வொரு மாசமும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சார்பதிவாளர் அலுவலகம் சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து மொத்தமாக 85,000 ஆவணங்கள், இண்டிவிஜுவலாக 85,000 ஆவணங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதாகவும், அதில் 33,000 ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா உட்பிரிவு இல்லாமல் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அதாவது ஜஸ்ட் அப்படியே சொத்து அப்படியே கைமாற்றி விடுறாங்க, கைமாற்றி விட்டு நேம் மட்டும் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஸோ அப்போ இந்த ஆட்டோமேட்டிக் patta transfer முறை வந்ததுக்கு அப்புறமா அந்த 33,000 பதிவுகள் அந்த ஆவணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே இன்னொருத்தரோட வாங்குற ஒரு பேருக்கு வந்து பேர் மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
அதே மாதிரி இதில் பாருங்க, சொத்து விற்பனை செய்பவர்கள் பெயரில் பட்டா இல்லை என்றால் வாங்குபவர்கள் இ-சேவை மையம் மூலம் பட்டா பெற விண்ணப்பிக்க வேண்டும். அது 15 நாட்களில் அங்கீகரிக்கப்படும். சொத்து வாங்குற விற்கிறாங்க, உங்களுக்கு யார் வந்து விற்கிறாங்களோ அவருடைய பேர்ல பட்டா இல்லை. உதாரணத்துக்கு சொத்தை விற்பவர் வந்து ஒரு மகன், அவருக்கு வந்து அப்பா இருக்காரு, அவர் அப்பா பேர்ல தான் சொத்து இருக்குது, அந்த அப்பா வந்து இறந்துட்டாரு. ஸோ பட்டாவில் வந்து பெயர் மாற்றம் பண்ணாமையே அப்படியே உங்களுக்கு வந்து சொத்தை விற்கிறாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் பட்டா டிரான்ஸ்ஃபருக்கு வந்து அப்ளை பண்ணணும். அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பேருக்கு பட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகாது, அதுக்கு 15 நாள் டைம் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த ஆட்டோமேட்டிக் patta transfer ப்ராசஸ் வந்து ஏற்கனவே அமலில் இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே அமலில் இருந்தது. அதான் சொல்லியிருக்காங்க, 3 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே இது அமலில் இருக்குது. பட் 100% இது வந்து அமலில் கிடையாது. எல்லா சப்ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் இந்த ப்ராசஸ் வந்து கிடையாது. பட் இப்போ அந்த ஜூன் 15லேருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சப்ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் இந்த ப்ராசஸ் ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இனிமேல் நீங்கள் வந்து பதிவு பண்ண போனீங்க அப்படின்னா ஒரே நாளில், அதாவது உட்பிரிவு இல்லாத கிரைய பத்திரத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரே நாளில் பட்டாவிலையும் பெயர் மாற்றம் ஆகிரும். ஓகே, இப்போது பட்டா எப்படி ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அது கொடுத்தோன்னே இந்த இடத்துல பாருங்கள், மாவட்டம் கேட்கும். மாவட்டம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக வட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. Then next கிராமம் செலக்ட் பண்ணுங்க. அடுத்ததாக பட்டா என்ன எண் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா பட்டா எண் போடுங்க. இல்லை சர்வே நம்பர் வச்சுன்னா சர்வே நம்பரு, பெயர் வாரியான தேடல், பட்டா எண்ணும் தெரியாது சர்வே நம்பரும் தெரியாது அப்படின்னா அந்த பெயர் வாரியான தேடல் யூஸ் பண்ணி பட்டா டவுன்லோட் பண்ணலாம். ஸோ நான் வந்து சர்வே நம்பர் ஆப்ஷன் கொடுக்குறேன். அடுத்தது வந்து ரூரலாக நத்தமா அப்படின்னு கேட்டிருக்காங்க, ரூரல் கொடுக்குறேன். ஸோ நத்தம் பட்டாவும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக வந்துருச்சு. இப்போது சர்வே நம்பர் என்ட்ரு பண்ணிக்கணும். அடுத்தபடியாக உட்பிரிவு எண் வந்து கேட்கும், அதையும் என்ட்ரு பண்ணிட்டு கீழே பாருங்கள் ஒரு கேப்சா கோடு இருக்கும், அதையும் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சமர்ப்பி அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். ஓகே, இது வந்து கவர்மெண்ட் லேண்ட். இதே வந்து நீங்கள் ஒரு ப்ரைவேட் லேண்ட் அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே பட்டா வந்து டைரெக்டாக ஓப்பன் ஆயிரும். ஸோ கவர்மெண்ட் லேண்ட் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி this is government land அப்படின்னு உங்களுக்கு காமிச்சிருவாங்க. ஸோ அது உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் அது வந்து போட்டு காமிச்சேன். ஓகே, அடுத்தபடியாக இப்போ ஒரு பத்திரத்தினுடைய நிலை ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணணும் அப்படின்னா இந்த டிஎன் ரெஜினெட் அப்படிங்கிற இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கணும். இதில் போயிட்டு மின்னணு சேவைகள் அப்படின்னு இருக்கும். இதில் ஆவணத்தின் நிலை அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. அடுத்ததாக தற்காலிக ஆவண எண், நிலுவை எண், பதிவு எண் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன், மூணு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் பதிவு எண் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டு ஆவண எண், இப்போ நீங்கள் பதிவு பண்ண அன்றைக்கே உங்களுக்கு ஒரு நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆவண எண்ணினுடைய எண் வந்து இந்த இடத்துல போட்டுக்கோங்க. சார் பதிவாளர்கள் வந்து செலக்ட் பண்ணுங்க.
புத்தகம் 1ன்னு கொடுத்துக்கோங்க. ஆவண எண்ணு கொடுங்க. அடுத்து ஆண்டு 2024, எந்த வருஷம் பதிவு பண்ணீங்களோ அந்த வருஷத்தை வந்து இதில் கொடுத்துட்டு ஆவண வகைப்பாடு வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. முறைப்படியான ஆவணமா, கடன் உத்தரவுகளா, தீர்வளிப்பா, குறிப்பானை நகலா அப்படின்னு இருக்கும். இப்போ வந்து நீங்கள் கிரைய பத்திரமா இருந்தால் முறைப்படியான ஆவணம் அப்படிங்கிறத கொடுத்துட்டு தேடுக அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா அந்த ஆவணத்திற்கான ஸ்டேட்டஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் முடிஞ்ச நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.